எல்லாருக்குமே prostate கிளாண்ட் வயசாக வயசாக சைஸ் அதிகமாகிட்டே போகும். இதனால் என்ன ஆகும்னா, முதல்ல அவங்க யூரின் போகிறது கொஞ்சம் கஷ்டப்படுவாங்க. இப்போ அந்த யூரின் வந்து சரியாக போகாததுனால அந்த யூரின் தேங்கி அதனால் இன்ஃபெக்ஷன் வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இதே பேஷண்ட்ஸுக்கு டயபிட்டிஸ் இருந்தால் இன்ஃபெக்ஷன் ரிஸ்க் அதிகமாகும். இத்தனை வருஷங்களாக பார்த்தீங்கன்னா prostate கிளாண்டுக்கு சர்ஜரி தான் பண்ணிகிட்டு இருந்தோம். அது வந்து டியூஆர்பின்னு சொல்லுவாங்க. அது வந்து பலவித டெக்னிக்ஸில் அந்த சர்ஜரி பண்ணுவாங்க. இப்போ லேசர் மூலமாக பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ நான் இங்கே சொல்ல போகிறது வந்து ஒரு புது டெக்னிக். உலக அளவில் பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு எட்டு வருஷம் முன்னாடி பண்ண ஆரம்பித்தாங்க. இப்போ லாஸ்ட் டூ இயர்ஸில், ஏன்னா எந்த ஒரு புது டெக்னிக் வந்தாலும் நம்ம பழைய டெக்னிக்ஸோட டேட்டா கம்பேர் பண்ணுவோம். அந்த மாதிரி டேட்டா கம்பேர் பண்ணும்போது இது வந்து ஒரு effective alternate technique for prostate gland treatment. First வந்து மெடிசன்ஸ், டேப்லெட்ஸ் மூலமாக தான் ட்ரை பண்ணுவோம். அதுக்கு சில டேப்லெட்ஸ் இருக்குது. அது நிறைய பேருக்கு இந்த டேப்லெட்ஸே கண்ட்ரோலில் இருப்பாங்க, பல வருஷங்கள் கண்ட்ரோலில் இருப்பாங்க. ஸோ அதனால் யாருக்குமே surgery is not the first option. First எப்பவுமே மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் தான் ட்ரை பண்ணுவோம். அது முடியாத பட்சத்தில் தான் இந்த ஆல்டர்னேட் ட்ரீட்மெண்ட் நம்ம சஜஸ்ட் பண்ணுறோம். இந்த டெக்னிக் பார்த்தீங்கன்னா இதுக்கு மயக்க மருந்து தேவையில்லை, லோக்கல் அனஸ்தீசியாலே பண்ணலாம். யூஸ்வலாக ஒரு நாள் தான் ஹாஸ்பிட்டலில் ஸ்டே பண்ண வேண்டியிருக்கு. ஒரு நாள் ப்ரொசீஜர் பண்ணிவிட்டு அடுத்த நாள் அவங்க டிஸ்சார்ஜ் ஆகலாம்.
இப்போ இதை நம்ம வந்து கண்டுபிடிச்சி ட்ரீட்மெண்ட் பண்ணாமல் விட்டோம்னா என்ன மாதிரி இஷ்யூஸ்லாம் ஆகும் சார்?
யா ட்ரீட்மெண்ட் பண்ணாமல் விட்டுட்டோம்னா இவங்க அந்த நாளடைவில் யூரின் போகிறதுக்கு கஷ்டப்படுவாங்க. அப்புறம் ஒரு பர்டிகுலர் டே கம்ப்ளீட்டாக பிளாக் ஆகிடும்.
இப்போ இந்த டெக்னிக்லாம் பண்ணுறோம் இல்லையா சார், ட்ரீட்மெண்ட் பண்ண சொல்ல இப்போ சர்ஜரி பண்ணாங்கன்னா ஃப்யூச்சரில் என்னென்ன மாதிரி பாதிப்புகள் இருக்கும்?
இல்லை, இப்போது எந்த சர்ஜரி பண்ணாலும் ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து டெக்னிக்கலி சக்ஸஸ்ஃபுல் ஆகும்னு யாரும் சொல்ல முடியாது. We will talk about technical success ninety eight percent ninety nine percent. என்னோடய பேர் வந்து டாக்டர் முரளி. நான் சிம்ஸ் ஹாஸ்பிட்டல் வடபழனியில் இன்டர்வென்ஷனல் ரேடியாலஜிஸ்ட்டாக இருக்கேன். இன்டர்வென்ஷனல் ரேடியாலஜி அப்படின்னா என்னென்னா, எங்கள் டிவிஷனில் தலையிலிருந்து கால் வரைக்கும் பலவித நோய்களுக்கு வந்து இரத்த குழாய் மூலமாகவே சரி செய்கிற ஒரு ஸ்பெஷாலிட்டி. இப்போ நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது வந்து ஆண்களுக்கு வரக்கூடிய, அதாவது வயதானவர்களுக்கு வரக்கூடிய ஒரு நோய், அது prostate கிளாண்ட் என்லார்ஜ்மெண்ட்னு சொல்லுவோம். எல்லாருக்குமே prostate கிளாண்ட் வயசாக வயசாக சைஸ் அதிகமாகிட்டே போகும். இதனால் என்ன ஆகும்னா, முதல்ல அவங்க யூரின் போகிறது கொஞ்சம் கஷ்டப்படுவாங்க. சில பேருக்கு கொஞ்சம் அடிக்கடி யூரின் போகிற மாதிரி இருக்கும். இப்போ அந்த யூரின் வந்து சரியாக போகாததுனால அந்த யூரின் தேங்கி அதனால் இன்ஃபெக்ஷன் வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இதே பேஷண்ட்ஸுக்கு டயபிட்டிஸ் இருந்தால் இன்ஃபெக்ஷன் ரிஸ்க் அதிகமாகும். ஸோ இந்த மாதிரி prostate கிளாண்ட் என்லார்ஜ் ஆச்சுன்னா நம்ம யூஸ்வலாக பண்ணுற ஃபஸ்ட்டு டெஸ்ட்டு அல்ட்ராசவுண்ட் டெஸ்ட். அதுக்கப்புறம் பிஎஸ்ஏன்னு ஒரு டெஸ்ட் பண்ணுவோம். இது எதுக்குன்னா cancer இருக்கா இல்லையான்னு பார்க்குறதுக்காக. cancer இல்லாத prostate கிளாண்ட் என்லார்ஜ்மெண்ட் இருந்ததுன்னா ஏர்லி ஸ்டேஜஸில் யூஸ்வலாக இவங்க வந்து சிறுநீரக சம்மந்தப்பட்ட டாக்டர்ஸ், ப்ராஸ்ட் அதாவது யூராலஜிஸ்ட் போய் பார்ப்பாங்க. அவங்களும் பார்த்துட்டு அதுக்கு வேண்டிய சில மாத்திரைகள் கொடுப்பாங்க. நிறையா பேருக்கு இந்த மாத்திரையிலே வந்து இந்த prostate கிளாண்ட் கண்ட்ரோல் ஆகிடும், அதோட சைஸ் கம்மியாகும். அதையும் மீறி இந்த prostate கிளாண்ட் இன்க்ரீஸ் ஆகும்பொழுது யூரின் அடைச்சு ஒரு எமர்ஜென்சி சுச்சுவேஷன் வந்துன்னா இமிடியேட்டாக நம்ம ஒரு டியூப் போட்டு யூரின் எவாக்குவேட் பண்ணிவிட்டு அப்புறம் சர்ஜரி பண்ண வேண்டியிருக்கும். இத்தனை வருஷங்களாக பார்த்தீங்கன்னா prostate கிளாண்டுக்கு சர்ஜரி தான் பண்ணிகிட்டு இருந்தோம். அது வந்து டியூஆர்பின்னு சொல்லுவாங்க. அது வந்து பலவித டெக்னிக்ஸில் அந்த சர்ஜரி பண்ணுவாங்க. இப்போ லேசர் மூலமாக பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ நான் இங்கே சொல்ல போகிறது வந்து ஒரு புது டெக்னிக். இந்த டெக்னிக் என்னென்னு பார்த்தீங்கன்னா, prostate கிளாண்டுக்கு ரத்த குழாய்கள் இருக்குது.
இப்போ இந்த ரத்த குழாய்களுக்குள்ளார நம்ம ஒரு சின்ன டியூப் எடுத்துகிட்டு போயிட்டு, அதாவது காலில் இருக்கிற ரத்த குழாய் வழியாக என்டர் பண்ணி, நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க ஹார்ட்டில் ஆஞ்சியோகிராம், அது கால் ரத்த குழாய் வழியோ இல்லை கை ரத்த குழாய் வழியோ பண்ணுறோம். அதே மாதிரி இந்த டெக்னிக்கை கால் ரத்த குழாய் வழியாக ஒரு சின்ன டியூப் எடுத்து போயிட்டு ப்ராஸ்டேட்டுக்கு போகிற பிளட் சப்ளையை நம்ம ஸ்பெசிஃபிக்காக சில மெட்டீரியல்ஸ் வச்சு பிளாக் பண்ணுவோம். இந்த மாதிரி பிளாக் ஆகும்போது என்ன ஆகும்னா இமிடியேட்டாக ரெஸ்பான்ஸ் இருக்காது. ஒரு நெக்ஸ்ட் ஒன் ஆர் டூ மந்த்ஸில் படிப்படியாக அந்த prostate கிளாண்ட் சுருங்க ஆரம்பிச்சிடும். ஃபஸ்ட் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் திங் பார்த்தீங்கன்னா அவங்களோட சிம்டம்ஸ், அவங்களுக்கு இருக்கிற யூரின் அடைப்பு, அதாவது அடிக்கடி சிறுநீர் கழித்தல், இந்த மாதிரி சிம்டம்ஸ்லாம் படிப்படியாக குறைஞ்சிரும். இந்த டெக்னிக் வந்து ஒரு புது டெக்னிக் தான். உலக அளவில் பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு எட்டு வருஷம் முன்னாடி பண்ண ஆரம்பித்தாங்க. இப்போ லாஸ்ட்டு டூ இயர்ஸில், ஏன்னா எந்த ஒரு புது டெக்னிக் வந்தாலும் நம்ம பழைய டெக்னிக்ஸோட டேட்டா கம்பேர் பண்ணுவோம். அந்த மாதிரி டேட்டா கம்பேர் பண்ணும்போது இது வந்து ஒரு effective alternate technique for prostate gland treatment அப்படின்னு நம்மளுக்கு இப்போ நல்லா இது ஒரு ரெக்கமெண்டேஷனாக வந்துருச்சு. இப்போ நம்ம இது யாருக்கு செய்யணும்? இப்போ பார்த்தீங்கன்னா வயசானவங்க இருக்காங்க, prostate கிளாண்ட் பெருசாக இருக்குது. இப்போ வயசான காலத்தில் அவங்களுக்கு வேறு சில வியாதிகள் இருக்கலாம், அவங்களுக்கு ஹார்ட் ப்ராப்ளம் இருக்கலாம், இல்லை வேறு சில ப்ராப்ளம், அவங்க சர்ஜரிக்கு ஃபிட்டாக கூட இல்லாமல் இருக்கலாம். இந்த டெக்னிக் பார்த்தீங்கன்னா இதுக்கு மயக்க மருந்து தேவையில்லை, லோக்கல் அனஸ்தீசியாலே பண்ணலாம். யூஸ்வலாக ஒரு நாள் தான் ஹாஸ்பிட்டலில் ஸ்டே பண்ண வேண்டியிருக்கும். ஒரு நாள் ப்ரொசீஜர் பண்ணிவிட்டு அடுத்த நாள் அவங்க டிஸ்சார்ஜ் ஆகலாம். இதுதான் இந்த prostate கிளாண்ட் ட்ரீட்மெண்ட், ரத்த குழாயை பிளாக் பண்ணுற ட்ரீட்மெண்ட். இதுக்கு நாங்கள் வந்து ஆங்கிலத்தில் prostate ஆர்ட்ரி எம்பலைசேஷன் சொல்லுவோம். ப்ராஸ்டேட்டுக்கு போகிற ரத்த குழாயை பிளாக் பண்ணுறதுக்கு பேர் தான் prostate ஆர்ட்ரி எம்பலைசேஷன்.
இதுக்கு என்ன மாதிரி Symptoms-லாம் இருக்கும்?
Symptoms பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வயசானாங்கன்னா ஃபஸ்ட்டு சிம்டம் எப்படி ஆரம்பிக்குன்னா, அவங்க யூரின் போவாங்க, அந்த யூரின் ஸ்டார்ட் ஆகுது, ரொம்ப நேரம் வெயிட் பண்ணுவாங்க, ஸ்ட்ரெயின் பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் தான் யூரின் வரும். அப்புறம் பார்த்தீங்கன்னா யூரின் வந்து ஸ்டெடி ஸ்ட்ரீமாக இருக்காது, இல்லாமல் சில பேருக்கு ரொம்ப ஃபோர்ஸ்ஃபுல்லாக இருக்கும், சில பேருக்கு சொட்டு சொட்டாக வர ஆரம்பிச்சிடும். அப்புறம் சில பேர் கஷ்டப்படுவாங்க. இதனால் அதுக்கப்புறம் இதுக்கு அடுத்த ஸ்டெப் தான் சில பேருக்கு you urine போகிற பாதையில் எரிச்சல் வரலாம், இன்ஃபெக்ஷன் வரலாம். இதெல்லாம் தான் வேரியஸ் சிம்டம்ஸ்.
எந்த வயசுலேருந்து சார் இந்த இது ஸ்டார்ட் ஆகும்?
இது பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது வயசு மேலே இருக்கிற ஆண்கள் எல்லாருக்குமே prostate கிளாண்டுங்கிறது இது ஒரு நார்மல் ப்ராசஸ். எல்லாருக்குமே இந்த prostate கிளாண்ட் என்லார்ஜ் ஆகும். சில பேருக்கு ஜாஸ்தியாக என்லார்ஜ் ஆகும். அதுக்கு பலவித காரணங்கள் இருக்குது. அது இப்போ சில ஹார்மோனல் இம்பேலன்சஸ்னாலேயோ இல்லை வேறு நிறைய தியரிஸ் இருக்குது. அதனால தான் இந்த மாதிரி prostate கிளாண்ட் என்லார்ஜ் ஃபஸ்ட்டு வந்து மெடிசன்ஸ், டேப்லெட்ஸ் மூலமாக தான் ட்ரை பண்ணுவோம். அதுக்கு சில டேப்லெட்ஸ் இருக்குது. அது நிறைய பேருக்கு இந்த டேப்லெட்ஸில் கண்ட்ரோலில் இருப்பாங்க, பல வருஷங்கள் கண்ட்ரோலில் இருப்பாங்க. ஸோ அதனால் யாருக்குமே surgery is not the first option. First எப்பவுமே மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் தான் ட்ரை பண்ணுவோம். அது முடியாத பட்சத்தில் தான் இந்த ஆல்டர்னேட் ட்ரீட்மெண்ட் நம்ம சஜஸ்ட் பண்ணுறோம்.
இப்போ இது வந்து ஜெனட்டிக்காக வருமா இல்லை எல்லாருக்குமே வர யூஷுவல் ப்ராப்ளம் தானே சார்?
எல்லாருக்குமே வரும், ஆனால் சில பேருக்கு ஜாஸ்தியாக வரும். ஏன் அவங்களுக்கு மட்டும் ஜாஸ்தியாக வருது, ஏன் அவங்களுக்கு கம்மியாக இருக்குன்னு நம்மளுக்கு நிறைய தியரிஸ் இருக்குது. அதை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணால் பல நாட்கள் ஆகும். ஏன்னா அதை வந்து இன்னும் எந்த இடத்துல ப்ராப்ளம் இருந்தாலும் வருதோ அதை கரெக்டாக பிளாக் பண்ண முடிஞ்சதுன்னா நாளைக்கு ஒரு டேப்லெட் இருந்தால் இந்த இந்த மாதிரி எந்த ட்ரீட்மெண்ட்டுமே தேவைப்படாது. ஸோ அதனால் ரீசன்ஸ்னு பார்த்தீங்கன்னா சில ஹார்மோனல் இஷ்யூஸ்னால தான் வருது. ஓல்டு பீப்புளுக்கு தான் வரும்.
இப்போ இதை நம்ம வந்து கண்டுபிடிச்சி ட்ரீட்மெண்ட் பண்ணாமல் விட்டோம்னா என்ன மாதிரி இஷ்யூஸ்லாம் வரும் சார்?
யா ஸோ ட்ரீட்மெண்ட் பண்ணாமல் விட்டுட்டோம்னா இவங்க அந்த நாளடைவில் யூரின் போகிறதுக்கு கஷ்டப்படுவாங்க. அப்புறம் ஒரு பர்டிகுலர் டே கம்ப்ளீட்டாக பிளாக் ஆகிடும்.
ம் இது எவ்வளோ சிவியரா சிவியராக ஆகும் சார்?
யூரினே சிவியராக பிளாக் ஆகிடும். அந்த மாதிரி சிவியராக பிளாக் ஆகும்போது இமீடியட்டாக ஹாஸ்பிட்டல் போகணும். ஹாஸ்பிட்டல் போனால் என்ன பண்ணுவோம், நம்ம ஒரு சின்ன கெத்தீட்டர்னு ஒன்று போட்டுட்டு யூரினை எம்டி பண்ணுவோம். சில பேருக்கு அந்த அடப்பு சிவியராக இருக்கும், கெத்தீட்டரே போட முடியாது. அப்போ வந்து யூராலஜிஸ்ட் இன்னொரு ட்ரீட்மெண்ட் பண்ணுவாங்க, சூப்ரா பியூபிக் சிஸ்டாஸ்டமி. அதாவது அந்த பிளாடர் வயிற்று வழியாகவே பிளாடரில் ஒரு சின்ன ஒரு ஹோல் போட்டு அதை டியூப் போட்டு ட்ரெயின் பண்ணுவாங்க. இது டெம்பரரி. அண்ட் ஒன்ஸ் ட்ரெயின் ஆனதுக்கப்புறம் அந்த prostate கிளாண்ட் நம்ம கண்டிப்பாக அந்த அடப்பு எடுத்தாகணும். அப்போ சர்ஜரி பண்ண வேண்டியிருக்கும்.
இது மெயினாக வந்து ஜென்ஸுக்கு தான் வருமா சார்?
ஆமாம், prostate கிளாண்ட் ஜென்ஸுக்கு தான் இருக்குது. அதனால் prostate gland is male disease.
Okay. இதுக்கு என்னென்ன மாதிரி ட்ரீட்மெண்ட் கொடுப்பீங்க சார்? இப்போ ஸ்டார்டிங் ஸ்டேஜ்னா ஒரு ட்ரீட்மெண்ட் இருக்கும், இல்லை ரொம்ப சிவியர் ஆகிட்ட ஒரு ஸ்டேஜ் இருக்கும்.
அதான் ஸ்டார்டிங் ஸ்டேஜ் இல்லை ஸ்டார்டிங் ஸ்டேஜ் அப்போ வந்து என்ன பண்ணுவோம்னா, ஒரு பேஷண்ட் வராங்க prostate கிளாண்ட் என்லார்ஜ்மெண்ட்டோட சஸ்பெக்ட் பண்ணுறோம். ஃபஸ்ட்டு வந்து எக்ஸாமினேஷன், அதாவது பெர்ரெக்டல் எக்ஸாமினேஷன் யூஸ்வலாக யூராலஜிஸ்ட்டோ சர்ஜன்ஸோ பண்ணுவாங்க. அதில் கை மூலமாகவே அவங்க வந்து எக்ஸாமின் பண்ணி இந்த prostate கிளாண்டோட சைஸ் என்னென்னு அப்ராக்சிமேட்டாக சொல்லிடுவாங்க. That is number one. Second பார்த்தீங்கன்னா இந்த பிஎஸ்ஏன்னு ஒரு டெஸ்ட் பண்ணுவோம். ஏன்னா இது நம்ம cancer மிஸ் பண்ணக்கூடாது. இந்த பிஎஸ்ஏ லெவல் அதிகமாக இருந்ததுன்னா cancer இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அது ஒன்று எல்லாருக்குமே ஓல்டு பீப்புள் டெஸ்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். மூணாவது பார்த்தீங்கன்னா அல்ட்ராசவுண்ட் ஸ்கேன் பண்ணுவோம். அல்ட்ராசவுண்ட் ஸ்கேனில் என்னென்னா அந்த prostate கிளாண்டோட சைஸ் என்னென்னு தெரியும் மூணு டைமென்ஷன்லையும். அதுக்கப்புறம் அது ஒருத்தர் யூரினர் பிளாடர் எவ்வளோ யூரின் இருக்குன்னு பார்ப்போம். அப்புறம் அவர் யூரின் போயிட்டு வாங்கன்னு சொல்லுவோம். அப்போ எவ்வளோ யூரின் தங்கி இருக்குன்னு தெரிய வரும். இது வந்து ரெசிடியூவல் யூரின் சொல்லுவோம் ஸ்கேனில். நாலாவது டெஸ்ட் பண்ணிங்கன்னா யூரோஃப்ளோன்னு ஒரு டெஸ்ட் இருக்குது. அதாவது அவங்க யூரின் பாஸ் பண்ணது யூராலஜி டிபார்ட்மெண்ட்லேயே செய்வாங்க. அந்த யூரினோட ஃபோர்ஸ் எப்படி இருக்குது, அடப்பு சிவியராக இருக்கா கம்மியாக இருக்கா எப்படி இருக்குன்னு ஒரு கிராஃப் போட்டு அதையும் காமிப்பாங்க. ஸோ இந்த டெஸ்ட்டுக்கெல்லாம் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் தான் நம்மளுக்கு எக்ஸாக்டாக தெரிய வரும் மைல்டாக, மாடரேட்டாக, சிவியராக. இப்போ மைல்டாக இருந்ததுன்னா மெடிசன்ஸே போதும். அப்போ அந்த மெடிசன்ஸ் ரெகுலராக அவங்க சாப்பிட்டுட்டு யூராலஜிஸ்ட் பார்க்க வேண்டியிருக்கும். சப்போஸ் அதிலே கண்ட்ரோல் இருந்தால் வேறு எதுவும் செய்ய தேவையில்லை. ஸோ அதனால் prostate என்லார்ஜ்மெண்ட்டுக்கு அது ஒரு காமன் ப்ராசஸ் தான். சில பேருக்கு அது வந்து சிவியர் யூரினரி அப்ஸ்ட்ரக்ஷனாக வரலாம். டயபெட்டிக்ஸ் இருக்கிறவங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா யூரின் தங்குச்சுன்னா யூரின் இன்ஃபெக்ஷன் வரதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஸோ அதனால் அதுக்கும் வந்து தவிர்க்கிறதுக்கு பார்த்துக்கணும். மூணாவது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ப்ராப்ளம் இருந்தால் உடனே உங்கள் ஜெனரல் சர்ஜரியும் இல்லை ஒரு யூராலஜி டாக்டரையோ பார்த்தீங்கன்னா அவங்க வந்து எக்ஸாமின் பண்ணிவிட்டு இந்த டெஸ்ட் எல்லாம் பண்ணிவிட்டு எவ்வளோ சிவியராக இருக்குன்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் டிசைட் பண்ணுவாங்க சர்ஜரி பண்ணணுமா, சர்ஜரி பண்ணணும்னா என்ன டெக்னிக்ஸில் பண்ணுறது. டியூஆர்பின்னு ஒன்று இருக்குது, அது ரொம்ப வெரி வெரி எஃபெக்டிவ் டெக்னிக். அப்போ அதுலேயே வந்து சில லேசர் சில நியூ ட்ரீட்மெண்ட்ஸ்லாம் வந்திருக்கு, அதை பண்ணுவாங்க. அப்படி இல்லைன்னா நம்ம சொல்கிற இந்த புது டெக்னிக் prostate ஆர்டரி எம்பலைசேஷன் அந்த டெக்னிக் பண்ணலாம்.
இப்போ இந்த டெக்னிக்லாம் பண்ணுறோம் இல்லையா சார், ட்ரீட்மெண்ட் பண்ண சொல்ல இப்போ சர்ஜரி பண்ணாங்கன்னா ஃப்யூச்சரில் என்னென்ன மாதிரி பாதிப்புகள் இருக்கும் சார்?
இல்லை, இப்போது எந்த சர்ஜரி பண்ணாலும் ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து டெக்னிக்கலி சக்ஸஸ்ஃபுல் ஆகும்னு யாரும் சொல்ல முடியாது. We'll talk about technical success ninety eight percent ninety nine percent சொல்லுவோம். ரெண்டாவது, எந்த சர்ஜரி பண்ணாலும் சில காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்க வாய்ப்புகள் இருக்குது. அந்த மாதிரி இந்த prostate ஆர்டரி எம்பலைசேஷன் பார்த்தீங்கன்னா காம்ப்ளிகேஷன் ரிஸ்க் வந்து less than one to two percent. நம்ம ரத்த குழாய் வழியாக பண்ணுறோம், ரத்த குழாய் எதுவும் டேமேஜ் ஆகிடக்கூடாது. அது பிளாக் பண்ணும்போது கரெக்டாக prostate ஆர்டரி மட்டும் தான் பிளாக் பண்ணணும், வேறு எதையும் பிளாக் பண்ணக்கூடாது. அதுக்கு வேண்டிய உபகரணங்கள் இருக்குது, அது மிஷினில் பார்த்து நம்ம கரெக்டாக செய்யணும்.
ஃப்யூச்சரில் திரும்ப இந்த பாதிப்பு திரும்ப வர
திரும்ப வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா அந்த prostate கிளாண்ட் என்லார்ஜ்மெண்ட்டுக்கு என்ன ரீசன் தெரியாத போது அந்த இது இருக்கும்.
அப்புறம் வந்து என்ன பண்ணுவோம், இந்த prostate கிளாண்டை பிளாக் பண்ணிவிட்டு நம்ம திரும்ப அந்த மெடிசன்ஸே கண்டினியூ பண்ணுவோம். So usually it will be under control. Control இல்லாமல் திரும்ப வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்போ நெக்ஸ்ட் ஸ்டெப்பு பண்ணிக்கலாம். எல்லாருக்குமே ஸ்ட்ரைட்டாக மேஜர் ஆப்ரேஷன் பண்ண தேவையில்லை தேவையில்லை இதுவும் பார்த்துக்கலாம்.
எடுத்தோடனே ஆப்ரேஷன் தேவையில்ல, இந்த ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ட்ரீட்மெண்ட்.
ரெண்டாவது வந்து இந்த ட்ரீட்மெண்ட் வந்து ஒரு சிங்கிள் பர்சன் டிசைட் பண்ணக்கூடாது. அந்த ஸ்பெஷலிஸ்ட் எல்லாம் ஒன்றா சேர்ந்து ஒரு பேஷண்ட்டை பார்த்து இவருக்கு எது பெஸ்ட்டு ட்ரீட்மெண்ட் அப்படின்னு டிசைட் பண்ணி அதை பண்ணும்போது it will be very good.
Thank you sir.